வணக்கம். நான் ராமநாதபுரம் ஜில்லா முதுகுளத்தூர் தாலுகா மேலச்சிறுவூர் கிராமம். என் பையன் பையனுக்கே இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாங்கள் பார்க்காத வைத்தியமில்லை. ஊ உடம்புல பூரா தடுப்பு தடுப்பாக தடுப்பு தடுப்பாக சரி சரியாக வந்துருந்துச்சு. அப்போ நாங்கள் டாக்டருக்கு எந்தெந்த டாக்டர் போகணுமோ அத்தனை டாக்டர் ராம்நாடு போனோம், மருதை போனோம், மானாமருதை போனோம், திருச்சி போனோம், எந்த ஆஸ்பத்திரிலாம் போய் பார்த்தோம். எந்த டாக்டருமே எங்களுக்கு வ போட்ட மருந்து காசு செலவழிச்சாலும் பரவாயில்லன்னு பார்த்தாங்க. வைத்தியம் ஆகிற மாதிரி இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் எங்கள் வீட்டில் ஒரு பக்கத்தில் ஒரு பொண்ணு, ஐயா இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரி பரமக்குடியில் ஒரு டாக்டர் வருவாங்க, அவர்கிட்ட பார்த்து தேவையில்லையா போகும்னு சொன்னாப்புல. திருப்பி எனக்கு வர வர்றது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் எனக்கு என் மகனையும் என் ஒய்ஃபையும் அந்த பொண்ணு என் மக தான், அந்த அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போய் அந்த ஐயாவிட்ட போய் பார்த்துட்டு வந்தாங்க. அந்த ஐயா ஒரு மூணு மாதத்துக்கு உள்ள மாத்திரை மருந்து கொடுத்தாங்க. அவர் சொன்ன பக்குவத்தில் இதுவரையும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். போட்டுக்கிட்டு இருந்தால் பட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சனஞ்சனமாக அனும அரிப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சனஞ்சனமாக சனஞ்சனமாக அந்த அரிப்பு சுத்தமாக இல்லாமல் போச்சுங்க ஐயா. திருப்பி இல்லாமல் போச்சு, தழும்பு இல்லை. கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக தழும்பு மட்டும் இருந்துச்சு. அந்த கரும்புக்கு ஒரு மாதம் மாத்திரை இருந்துச்சு. அந்த மாத்திரை போட்டு சுத்தமாக சாடாக என் மகனுக்கு எந்த இதுவும் இல்லாமல் நாகரிகமாக போயிடுச்சு. இப்போ என் மகன் ஊனமாக நல்லவன், எந்த இதுவும் பாய்ச்சல் இல்லாமல் ராம்நாடு போவேன் வருவேன், பள்ளிக்கூடத்துக்கு போவேன், அப்போ ஆஃபீஸுக்கு போவேன் வருவேன் வருவேன், எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கய்யா. இது இதை பற்றி அந்த டாக்டருக்கு நாங்கள் கோடி கும்மியேசம் பண்ணிக்கிறோம்.